கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம், தியானித்து ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாகவே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், அநேக ஜனங்களுக்கு முன்பாய் கர்த்தருக்கு நல்ல சாட்சியாய், அநேக காரியங்களில் இருந்து சோதனைகள், வேதனைகள், உபத்திரவங்களில் இருந்து விடுதலை பெற்றவர்களாய் நற்சாட்சியாய் எழும்பி இருப்பீர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே நிச்சயமாய் நம்புகிறேன். அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று எழுதியிருக்கிறபடியே அவரை நோக்கி பார்த்த முகங்கள் எல்லாம் பிரகாசமாயின. ஐயா, அவர்கள் எத்தனை சோதனைகள், வேதனைகள், உபத்திரவங்கள், கண்ணீர்களிலே வாழ்ந்து கொண்டிருந்திருந்தாலும் ஒரு நாளிலே அவரை நோக்கி பார்த்து நோக்கி பார்த்து நோக்கி பார்த்து கொண்டிருந்தவர்கள் நிச்சயமாய் நீங்கள் பிரகாசிப்பீர்கள், பிரகாசிக்கிறீர்கள். நிச்சயமாய் உங்கள் முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஒருவேளை நான் அடிக்கடி சொல்வது போலே நீங்கள் வெட்கப்பட்டு போன நிலைமையில் இருப்பீர்களே, ஆனாலும் கூட நிச்சயமாய் தேவ சமூகத்தில் வந்து தொடர்ந்து காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை என்பதை மறந்து விடாதிருங்கள். காரியம் என்னவென்றால், நிச்சயமாகவே நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் நம்பி இருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, நீங்கள் யார் என்றும் நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்றும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னும் கவனியுங்கள். உங்களோடே வருகிறவர், உங்களை விட்டு பிரியாதவர், உங்களோடே உங்களுக்குள்ளே இருக்கிறவர் யார், எப்படிப்பட்டவர், அவராலே என்ன முடியும் என்பதை நீங்கள் அறிந்துதான் ஆக வேண்டும். அதை அறிந்து கொள்ளும் பொழுது அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். நிச்சயமாய் நன்றாக கவனியுங்கள். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பதே ரகசியம் என்று பவுலடியார் சொல்லுகிறார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். ஐயா, நாமே கர்த்தருடைய வீடாய் மாளிகையாய் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறோம். ஐயா, உங்கள் இருதயங்களிலே அவர் சிங்காசனம் இட்டிருக்கிறார். ஓ மைட்டி காட், எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். அவரே உங்களோட வரும் பொழுது, அவரே உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கும் பொழுது, உங்களுக்கு முன்பாக இருக்கிற அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் தன்னாலே திறக்கும் என்று நம்புங்கள். அவரே உங்களோட வரும் பொழுது, அவரே உங்களுக்குள்ளே, அவருடைய அற்புதங்களின் ஆவியானவரே உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கும் பொழுது, உங்களுக்கு முன்னால் இருக்கிற எரிகோ கோட்டைகள் எல்லாம் தன்னாலே விழுந்து தரைமுட்டமாகும் என்பதை யாரும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவரே உங்களுக்குள்ளே வாசமாய் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களை கண்டு சீறி எழுந்து பாய்ந்து வருகிற யோர்தான்கள் எல்லாம் ரெண்டாய் பிறந்து பின்னிட்டு ஓடும், பின்னிட்டு ஓடும். அது ஒரு குவியலாய் நிற்கும், அது உங்களை தொட முடியாது. நிச்சயமாய் அங்கே அற்புதம் நடக்கும் என்பதை நம்புங்கள். அவர் நாமம் அதிசயம், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள பிரபு, அவரே அற்புதங்களின் நாயகர். அவர் உங்களோட வரும் பொழுது நிச்சயமாய் நம்புங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை, சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். ஐயா, உங்களுக்கு விரோதமாய் நீங்கள் இந்த ராஜாதி நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள் அருமையான சகோதர சகோதரிகளே. இவரே உங்களோடு வரும் பொழுது இந்த உலகத்துல எந்த குட்டி சாத்தானும் உங்களுக்கு எதிராய் வர முடியாது. எந்த மந்திர சூனிய பிசாசுகளும் உங்களுக்கு விரோதமாய் வர முடியாது. எந்த ஏவல்களும் உங்களுக்கு விரோதமாய் எதிர் நிற்க முடியாது என்பதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். அதுதான் சத்தியம். Mighty God. இதை நீங்கள் நம்பும் பொழுது, இதை நீங்கள் அனுபவத்தோடு அபியாசப்படுத்தும் பொழுது, ஐயா நீங்கள் இதை விசுவாசித்து கடந்து செல்லும் பொழுது, விசுவாசிக்கிற உங்களுக்கு கூடாத காரியம் ஒன்றும் இராது. நன்றாய் கவனியுங்கள், விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஐயா, நீங்க ஒரு ஆறுதலுக்காக சொல்றீங்களா அல்லது இது யாரோ சொன்னார்களா என்று கேட்கிறீர்களோ? இதை கர்த்தரே சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்பதை நம்புங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, விசுவாசிக்கிற உங்களுக்கு உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. கர்த்தர் அப்படியே மகிமையும் மகத்துவமுமான காரியங்களை செய்வார். நீங்களோ கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவீர்கள். ஐயா, இது பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விடுவிக்கும்படியாய் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் உங்களுக்காக முழங்கி கர்ஜித்து அவர் தம்முடைய உங்களுடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். எப்பொழுது எப்பொழுது அவர் உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் புறப்படுவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாய் நினைவில் கொள்ளுங்கள். ஐயா, இந்த கர்த்தரே உங்களுக்காக அற்புதங்களை செய்கிறவராய், அதிசயங்களை செய்கிறவராய், எல்லா சிக்கல்கள், சிரமங்கள், ஆபத்துகளிலும் இருந்து உங்களை விடுதலை செய்கிறவராய் கடந்து வரும் பொழுது உங்களுக்கு எதிராய் இருக்கிற எந்த காரியங்கள் உங்களுக்கு உங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் யார் உங்களுக்கு எதிர்த்து நிற்க முடியும்? எந்த கடன் பிரச்சனைகள் நின்று நிலைக்கும்? அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த பைனான்ஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டே இருக்க முடியும்? எந்த காரியமும் எந்த அரண்களும் உங்களுக்கு விரோதமாய் நிற்க முடியாது. எல்லா அரண்களும் தன்னாலே விழுந்துவிடும். ஓ மைட்டி காட். எந்த பிரச்சனைகளும் எந்த குடும்ப பிரச்சனைகளும், ஓ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போலவே ஆகாமியத்தின் கொடுங்கோல், ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய கூடாரத்தின் மேல் நிலைத்திருக்க முடியாது, அதற்கு அதிகாரம் இல்லை என்பதை நம்புங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக பராக்கிரமசாலியை போல் கடந்து வரும் பொழுது, கர்த்தரே உங்களுக்காக பராக்கிரமசாலியை போல் புறப்படும் பொழுது உங்கள் காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியும். எந்த சேனையும் உங்களுக்கு விரோதமாய் நிற்க முடியாது. ஏனென்றால் உங்களோடே வருகிறவர் உங்களோடே இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். Mighty God. பாருங்க, எப்பொழுது இப்படியாய் உங்கள் காரியங்களிலே உங்களை வெற்றி சிறக்க செய்யும்படியாய் அநேகம் ஆயிரங்களுக்கு முன்பாய் உங்கள் தலைகளை நிமிரச் செய்கிறவரும், உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி நீங்கள் வெட்கப்பட்டு போன இடங்களிலே உங்களை உயர்த்துகிறவரும், உங்களுக்கு இரட்டத்தனையான பலன்களை கொடுக்கிறவரும் உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் எப்பொழுது புறப்படுவார் என்று கவனித்தீர்களேயானால், ஏசாயா 42ஆம் அதிகாரம் 11 முதல் பார்த்தீர்களேயானால், வனாந்திரமும் அதன் ஊர்களும் கேதாரில் குடியிருக்கிற கிராமங்களும் உரத்த சத்தமிட கடவது. ஓ, கண்மலைகளிலே குடியிருக்கிறவர்கள் கம்பீரித்து பர்வதங்களின் கொடுமுடிகளிலே இருக்கிறவர்கள் ஆர்ப்பரிப்பார்களாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் குடியிருக்கிற இடங்கள் ஒருவேளை வனாந்தரமாய் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையும் ஒருவேளை வனாந்தரமும் அவாந்தரமுமாய் இருக்கலாம். அங்கே எங்கே நீங்கள் குடியிருந்தாலும் சரி, உரத்த சத்தமாய், ஒருவேளை கண்மலைகளிலே யாரும் இல்லாத இடங்களிலே ஒருவேளை அனாதைகளைப் போல நீங்கள் குடியிருந்து கொண்டிருந்தாலும் சரி, கம்பீரியுங்கள். பர்வதங்களின் கொடுமுடிகளில் இருந்து ஆர்ப்பரியுங்கள். முதலாவது கம்பீரித்து பாடுங்கள், ஆர்ப்பரியுங்கள். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் உங்கள் தேவன், அவரே உங்களை மரண பரியந்தமும் நடத்துவார் என்று விசுவாசியுங்கள். அது அப்படியே ஆகும். மாத்திரமல்ல, இரண்டாவதாக கர்த்தருக்கே அந்த சூழ்நிலைகளிலும் மகிமையை செலுத்துங்கள். Mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா நான் வனாந்திரத்திலே குடியிருக்கிறேன், என் வாழ்க்கையோ வனாந்திரமும் அவாந்தரமுமாயிருக்கிறது. கண் மலைகளிலே குழிமுசல்களைப் போல அனாதையாய் நின்று கொண்டிருக்கிறேன். எங்கோ தனித்தவளாய், யாருமற்றவளாய், பரியாசம் பண்ணப்பட்டவளாய், கைவிடப்பட்டவளாய், நொந்து நொறுங்குண்டு போனவளாய் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதை நிறுத்துங்கள். அங்கே இருந்து கம்பீரியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். பர்வதங்களின் கொடிமுடிகள் அது போன்ற மகா கொடிதான இடங்களிலே நின்று கொண்டு கூட கர்த்தருடைய நாமத்தை குறித்து ஆர்ப்பரியுங்கள். இரண்டாவதாக கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை நீங்கள் தீவுகளிலே அறிவியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அறிவிக்க முடியாத இடங்களிலே அவருடைய மகிமையை, அவர் எப்படிப்பட்டவர்? அவர் நல்லவர், மாறாதவர், அவர் எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர், அவரே ராஜா, ராஜாதி ராஜா என்று உங்கள் பேச்சிலும் செய்கையிலும் உங்கள் சொல்லிலும் செயலிலும் நீங்கள் அவரை வெளிப்படுத்துங்கள். ஓ, அந்த தீவுகளில் அறிவிக்க முடியாத இடங்களில், அறிவிக்க முடியாத சூழ்நிலைகளில் நீங்கள் அவரை புகழும் பொழுது, அவரை குறித்து ஆர்ப்பரிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்குள்ள குடும்ப பிரச்சனைகள், ஐயா நீங்கள் எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், சவால்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. உங்களை எல்லோரும், உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் எல்லாம் உங்களை எதிர்பார்த்து, உங்களை பார்த்து எள்ளி நகையாடி கேவலமாய் பேசி உங்களை கண்டு காரி உமிழ்ந்ததோடு காரி துப்பியதோடு கைகொட்டி சிரித்தார்களே. அவர்கள் மத்தியிலே உங்கள் கர்த்தர் உங்களுக்காய் பராக்கிரமசாலியை போல் புறப்படுவார். உங்களை விழுங்கி விடுவது போல் வருகிற ஜனங்களுக்கு மத்தியிலே உங்களை அழித்து விடுவது போல், உங்களை விழுங்கி நாசமாக்கி விடுவது போல் வருகிற, எழும்பி வருகிற எல்லா சூறாவளிக்கும் மத்தியிலே இந்த கர்த்தரே பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு உங்களுக்காய் முழங்கி கர்ச்சித்து உங்களுடைய சத்துருக்களை, தம்முடைய சத்துருக்களை இவரே மேற்கொள்ளும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் பிரச்சனைகளும் பிரச்சனைகளை எழுப்புகிறவர்களும் உங்களுக்கு எதிராய் வருகிறவர்களும் அவர்கள் எதிராய் கொண்டு வருகிற பிரச்சனைகளும் வம்புகளும் வழக்குகள் எல்லாம் சிதறடிக்கப்படும் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் எழுந்தருளுவார். இந்த பொல்லாத சத்துரு கூட்டங்கள் சிதறடிக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தரே சொல்லுகிறார், ஓ மைட்டி காட், நான் வெகு காலம் மௌனமாய் இருந்தேன். ஓ அப்படியே ஆண்டவரே, வெகு காலம் மௌனமா இருந்தீங்களா? சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். யாரையா சொல்றது? சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இப்போ உங்க பிள்ளைகளுக்காக, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என்னையா செய்ய போறீங்க கேட்டா, இப்பொழுது பிள்ளை பெறுகிறவளை போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன். ஓ குளோரி மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஒருவேளை அவர் மௌனமாயிருந்த, வெகுகாலம் மௌனமாயிருந்த காலங்களிலே நீங்கள் எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்களை சந்தித்திருக்கலாம். ஓ, ஒருவேளை அவர் சும்மா இருப்பது போல் இருந்த காலங்களிலே, அவர் அவருக்குள்ளே அடக்கி கொண்டிருந்த காலங்களிலே நீங்கள் பட்ட உபத்திரவங்கள், பாடுகள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள், குடும்பங்களிலே வந்த எத்தனையோ சூழ்நிலைகள். ஓ, அநியாயமாய் கடன்பட்டேன் ஐயா, அநியாயமாய் தோற்கடிக்கப்பட்டோம், அநியாயமாய் குடும்பங்களில் இருந்து எங்களை பிரித்து விட்டு விட்டார்கள், சுகமாய் வாழ்ந்திருந்தோம், இப்படி வஞ்சனை செய்து எங்களை பிரித்து விட்டார்கள், என் குடும்பத்தை நாசமாக்கி விட்டார்கள் ஐயா, நாங்கள் பட்ட பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் யாரோ எங்களுக்கு செய்த சதியும் சூனியங்களும் எங்களை இப்படியாய் நடுத்தெருவில் கொண்டு நிறுத்திவிட்டது.
வனாந்திரத்திலே வாழுகிறவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையே வனாந்திரமும் அவாந்திர வெளியுமாய் போய்விட்டது. நாங்கள் கண்மலைகளிலே நிற்பவர்களைப் போல அல்லது ஏதோ பர்வதங்களிலே ஒளித்துக் கொண்டிருக்கிறவர்களைப் போல நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவைகளெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறது போலவே நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன். ஓ, சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். என் பிள்ளைகளுக்காக எழும்பாதபடி, என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்யாதபடி, என் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்காதபடி, என் பிள்ளைகளை ஏற்ற காலத்திலே உயர்த்தாதபடி, என் பிள்ளைகளின் மீது என் கண்ணை நோக்கமாய் இருக்காதபடி, ஓ, அப்படியா இருந்தேன். ஆனால் கர்த்தரே சொல்லுகிறார், இப்பொழுதோ பிள்ளை பெறுகிறவளை போல சத்தமிட்டு, ஓ, அவர்களை, இந்த பொல்லாதவர்களை, என் பிள்ளைகளை, என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும், ஓ, நாசமாக்கினவர்களை, ஓ, கெடுத்தவர்களை, அவர்களை அழித்து போட்டவர்களை, அவர்களுக்கும் உங்களுக்கும் எதிராய் நிற்பவர்களை பாழாக்கி விழுங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மைட்டி காட், எத்தனை மகிமையான காரியம் பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிள்ளைகள் என்ன பாடுகளை பட்டு எங்கே இருந்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த வனாந்தரங்களிலே நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும் சரி, ஐயா எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் சாம்பலாய் போய்விட்டது, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நம்பி இருந்ததெல்லாம் எரிந்து சாம்பலாய் போனது போல எல்லாம் நிர்மூலமாய் போய்விட்டது என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை கொடுக்கிறவர் இங்கே உண்டு. நீங்கள் தேடி வந்திருக்கிற அற்புதங்களின் ஆண்டவர் உங்கள் சாம்பலாய் போன வாழ்க்கையை சிங்காரமான வாழ்க்கையாய் மாற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கே எங்கே உங்கள் வாழ்க்கை சாம்பலாய் போனதோ, ஒருவேளை உங்கள் குடும்ப வாழ்க்கை சாம்பலாய் போனது போல, உங்கள் கையின் பிரயாசங்கள், உங்கள் தொழில்கள், அல்லது உங்கள் வேலையை யாரோ சதி செய்து விட்டது போல, அல்லது எங்கோ வெளிநாடுகளுக்கு செல்லுகிற, அல்லது நல்ல காரியங்கள் வருகிற, அல்லது உங்கள் பிள்ளைகளின் திருமணங்களை கெடுத்தவர்கள், நல்ல வாழ்க்கையை கெடுத்தவர்கள், உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கெடுத்தவர்கள், யார் யாராய் இருந்தாலும் சரி, நிச்சயமாய் எந்த வனாந்தரத்தில் இருந்தாலும் சரி, எந்த அவாந்தர வெளி போல் உங்கள் வாழ்க்கை காணப்பட்டாலும் சரி, எந்த கண்மலையிலே ஒரு குழிமுசல் போல் நீங்கள் எங்கேயோ ஒளித்துக் கொண்டிருக்கிறது போல அவமானத்தாலும் துக்கத்தாலும் கடனும் கஷ்டத்தாலும் நீங்கள் ஒளித்துக் கொண்டு எங்கே தொங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த பர்வதத்தின் ஓரத்திலே நின்றாலும் சரி, இந்த பாடுகளின் கொடுமுடியிலே நின்று எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா பிரச்சனைகளுக்கும் மேலாய் நீங்கள் எல்லாவற்றையும் தூர எறிந்துவிட்டு, எல்லா வருத்தங்கள் கவலையையும் தூர எறிந்துவிட்டு, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்துவிட்டு, ஓ குளோரி, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னாரே, அவரையே நோக்கி நீங்கள் பார்த்து ஆர்ப்பரிக்கும் பொழுது நன்றாய் கவனியுங்கள், நீங்கள் கம்பீரித்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அந்த யோசபாத் ராஜா, அந்த அற்புதமான யோசபாத் ராஜா வெகு திரளான இராணுவங்களுக்கு முன்பாக ஆயுதம் அணிந்த மகா லட்சக்கணக்கான போர் வீரர்களுக்கும் கொடிதான இராணுவத்திற்கும் எதிராக நின்று பாடகர்களை நிறுத்தி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அந்த பாடகர் குழுவும் அந்த மகிமையான ராஜாவும் எப்பொழுது அவர்கள் பாடத் தொடங்கினார்களோ அப்பொழுதே எதிரிகள் எல்லாம் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். ஐயா, இதிலே ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த ராஜா எதை குறித்தும் கவலைப்படாமல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்கெல்லாம் கடந்து வந்தா இத்தனை லட்சமான போர் வீரர்கள் நம்மை அழித்து விடுவார்கள் என்பதை குறித்து கவலைப்படவில்லை. நம்மோடு இருக்கிற ஆயுதங்களை காட்டிலும் அவர்களோடு பெரிய ஆயுதங்கள் இருக்கிறது. நம்மோடு இருக்கிற அவரோடு இந்த ராஜாவோடு இருந்த இராணுவத்தை காட்டிலும் அவர்கள் நூறத்தனையான பெரிய ஜனக்கூட்டமாய் வந்திருந்தார்கள். இவர்களுக்கு இருக்கிற செல்வங்கள், அதிகாரங்கள் எல்லாவற்றை காட்டிலும் அவர்கள் பல நூறு மடங்காய் அதிகாரமும் செல்வமும் அந்தஸ்தும் உடையவர்களாய் இருந்தார்கள். ஆனால் இந்த ராஜா நம்பினார், எல்லா சூழ்நிலைகளிலும் எந்த வனாந்தரமோ கண்மலையோ பர்வதமோ எந்த ஒதுக்கப்பட்ட அல்லது சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலும் இவன் நம்பினான், இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் அவர்கள் எத்தனை கோடி பேர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை பலசாலிகளாய் இருந்தாலும் சரி, இவர்களை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்ற அந்த நம்பிக்கையிலே கம்பீரித்து ஆர்ப்பரித்து கர்த்தரை அவர்கள் துதிக்கும் பொழுது, ஓ, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டார். Mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் ஒரு நாளிலே விரைவாய் அதிவிரைவாய் எழும்ப போவது நிச்சயம். நீங்கள் ஒரு நாளிலே சொல்லுவீர்கள், ஐயா இப்படியெல்லாம் நடக்கும் என்று நாங்கள் கற்பனையிலும் நினைக்கவில்லை. ஐயா இப்படியெல்லாம் என் மகளுக்கு, என் மகளின் மகளுக்கு அல்லது என் பிள்ளைகளுக்கு நடக்கும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்த்திராத அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்தார். இதுவெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்று நாங்கள் கனவிலும் நம்பவில்லை. ஆனால் கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் எங்களோடு இருந்து, எரேமியா சொன்னது போல் நீங்களும் சொல்ல முடியும் ஒரு நாளிலே, கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோட இருக்கிறார். ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் அப்படியா இருந்து உங்களுக்காய் பராக்கிரமசாலியைப் போல் எழுந்து யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் மூண்டு உங்கள் எதிரிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் விரோதமாய் முழங்கி கர்ச்சித்து சத்துருக்களை மேற்கொள்ளுவார். நீங்களோ ஜெயம் எடுப்பீர்கள். உங்களையும் உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக பேறு பெற்றவர்களாய் எழும்புவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நன்றாய் கவனியுங்கள். நம்முடைய கூட்டங்களிலே தொடர்ந்து நடக்கப் போகிற மகிமையான திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காய் மிகுதியான செலவுகள் இருக்கிறது, மிகுதியான பண தேவைகள் இருக்கிறது. அநேகர் நிச்சயமாய் நல்ல கிளைமேட் உண்டாவதற்காகவும் நல்ல பாதுகாப்பு உண்டாவதற்காகவும் இந்த தேசத்திலே காணப்படுகிற அநேக நெருக்கடிகள், ஆபத்துகள், இந்த சுவிசேஷ கூட்டங்களுக்கும் தேவ மனிதர்களுக்கும் விரோதமாய் இருக்கிற சதி சற்பனைகளுக்கும் விரோதமாய் நிச்சயமாய் நீங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளாய் ஜெபிக்கிறீர்கள் என்று நான் உறுதியாய் நம்புகிறேன். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்கள் காரியங்களை கையில் எடுத்துக் கொள்ளுவார். நீங்கள் நிச்சயமாய் அந்த யோபுவை போல நம்பலாம். தேசத்திற்காகவும் தேசத்தின் குடிகளுக்காகவும் தேசத்தின் எழுப்புதலுக்காகவும் நீங்கள் பிரயாசப்படுகிற எல்லா பிரயாசங்களுக்கும் உங்கள் கிரியைகளுக்கும் தக்க பலனை தருவதற்காய் அவர் பரலோகத்தின் பலகணிகளை திறப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த அன்பு சகோதரி ஆன்லி ஏர்னஸ்ட் என்கிற அன்பு தாயாருக்காக ஜெபிக்கிறோம். ஆன்லி ஏர்னஸ்ட் என்கிற அன்பு தாயாருக்காக, அவருடைய மகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தரே இப்படியாய் பராக்கிரமசாலியாய் எழுந்து யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் மூண்டு முழங்கி கர்ச்சித்து அவருடைய காரியங்களை எல்லாம் கையில் எடுக்கிற காலம் வருகிறது, வர வேண்டும் என்று ஜெபிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகள், அநேகர் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதியிருக்கிறீங்க, உங்கள் தேவைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிற்காகவும் கர்த்தரே பேசியிருக்கிறார் என்று நம்புங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை துதியுங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆர்ப்பரியுங்கள். புலம்பிக் கொண்டிருக்காதிருங்கள். ஐயா, முறுமுறுத்துக் கொண்டிருக்காதிருங்கள். கர்த்தர் எங்களுக்கு வருத்தத்தின் அப்பத்தை கொடுத்தார், கர்த்தர் எங்களுக்கு கசப்பான காடியை கொடுத்தார், எங்களை கைவிட்டார், ஆண்டவர் எங்களை மறந்தார், கர்த்தர் எங்களை என்ன செய்தார், கைவிட்டார் என்று சொல்லாதிருங்கள். அங்கே இருந்து அவரை புகழுங்கள். அந்த யோசபாத் ராஜாவை போல கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று என்றென்றும் சதாகாலங்களிலும் சொல்லுங்கள். அவரே உங்களுக்காக புறப்படும் பொழுது இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாய் ஒருவனும் ஒரு காரியமும் ஒரு பிரச்சனையும் நிற்க முடியாது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை நிச்சயமாய் நீங்கள் அநேகருக்கு அனுப்புங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Evangelist Ravi Abraham என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலை இரவு, அதிகாலை இரவு மற்றும் ஒரு நிமிட அற்புதமான செய்திகள் உங்களுக்காக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தருக்குள்ளே வளர்வீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ராஜாதி ராஜனாய், எங்கள் யுத்த வீரனாய், பராக்கிரமசாலியாய் என் தேவனாகிய கர்த்தர் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் அவருடைய தேவைகளுக்காகவும் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்காகவும் ஓர் ஆயிரமாய் அவர்களை சுற்றிலும் இருக்கிற எதிரி கூட்டங்களுக்காகவும் இவரை நாசமாக்கி விடும்படியாய், இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் உயிரோடே கொலை செய்யும்படியாய், அழித்து விடும்படியாய், நிர்மூலமாக்கும்படியாய் எழும்பி நிற்கிற எல்லா சத்துரு கூட்டங்களும் சிதறடிக்கப்படும்படியாய், எல்லா மந்திர சூனியங்களும் அழிந்து போகும்படியாய், எல்லா விதமான பாவ சாப கட்டுகளும் சங்கிலிகளும் வாதை நோய் துன்பங்கள் எந்த பிரச்சனைகளும் நிர்மூலமாகும்படியாய் என் தெய்வமே ஐயா, வனாந்தரமும் அவாந்தரமுமான சூழ்நிலைகளில் இருந்து உம்மை உயர்த்தி ஆர்ப்பரித்து மகிழ்கிறோம். உமக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எத்தனையோ பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவங்கள் மத்தியிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் கர்த்தர் இறங்கும்படியாய், கர்த்தர் இறங்கி வரும்படியாய் ஐயா, வெகு காலம் மௌனமாய் இருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன் என்று ஓ லார்ட், இன்னும் இன்னும் சும்மா ஓ லார்ட் தாமதம் செய்யாதபடி ஐயா, இன்னும் உம்முடைய பிள்ளைகள் தளர்ந்து போய்விடாதபடி, சோர்ந்து போய்விடாதபடி, துக்கத்திலும் துயரத்திலும் அமிழ்ந்து போகாதபடி என் தெய்வமே நீர் சொன்னது போலவே இப்பொழுதே இப்பொழுதே ஓ லார்ட், இப்பொழுதே இப்பொழுதே சீக்கிரமாய் அதிசீக்கிரமாய் பிள்ளை பெறுகிறவளைப் போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன் என்று சொன்னீரே. இந்த பொல்லாத பிசாசு, இவர்களை உபத்திரவப்படுத்துகிற, இவர்களை கஷ்டப்படுத்துகிற, இவர்களை துயரப்படுத்துகிற பொல்லாத சத்துரு இன்றே நிர்மூலமாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, என் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இவர்களை எதிர்கொள்ளுகிற எல்லா பிரச்சனைகளும் நிர்மூலமாகும்படியாய், எல்லா பிரச்சனைகளும் ஆபத்துகளும் நிர்மூலமாகும்படியாய் என் தெய்வமே நீர் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியங்களும் சதிகளும் ஐயா, இவர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எந்த எந்த குடும்பங்களிலே அல்லது எந்த எந்த இடங்களிலே வேலை செய்கிற இடங்களிலே வாழுகிற குடும்பங்களிலே எங்கேயோ யார் வீடுகளிலோ ஐயா, எங்கேயோ ஏதோ பட்டணங்களிலோ அல்லது நாடுகளிலோ சிறைப்பட்டவர்கள் போல் இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காய் என் தேவனாகி கர்த்தர் இறங்கும்படியாய் இறங்கும்படியாய் யுத்த வீரனைப் போல் வைராக்கிய மூண்டு பராக்கிரமசாலியைப் போல் புறப்படுவீராக.
ஐயா நீரே முழங்கி கர்ச்சித்து இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளையும், மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை போன்ற பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் புறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய், எல்லா வகையிலும் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், அதிசயங்கள் இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடப்பதாக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய புகழை, ஓ லார்ட், உம்முடைய புகழை புகழ்ந்து பாடுகிறோம் சுவாமி. அந்த யோசபாத்தை போல. ஆமென், ஆமென். ஆண்டவர் யாத்திராகமம் 15:1-3 வரை சொல்லப்பட்டிருக்கிறது போலவே மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அப்படியாய் கர்த்தாவே உம்மை புகழ்ந்து பாடுகிற ஒரு நாள் வரப்போகிறது. உம்முடைய நீதிமான்களுடைய வீடுகளிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும்படியாய் இவர்கள் குடும்பங்களிலே நன்மையான மகிமையான காரியங்கள் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். மைட்டி காட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தரே மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரைகளையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளி எல்லோரும் ஒரு திரி அணைகிறது போல அணைந்து போனார்கள். ஒரு கல் கடலிலே கரைந்து போவது போல, அமிழ்ந்து போவது போல, ஒரு திரி அணைந்து போவது போல எங்கள் விரோதிகள் எல்லாம், எங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அணைந்து போயின, அமிழ்ந்து போயின. நாங்களோ விடுவிக்கப்பட்டோம், நாங்களோ ஜெயம் எடுத்தோம் என்று உம்முடைய பிள்ளைகள் சொல்லும்படியாய் என் தெய்வமே நீரே, உம்முடைய நாமமே அதிசயம், கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நீரே எங்களுக்காய் உம்முடைய பிள்ளைகளுக்காய் யுத்தம் பண்ணுகிறவரும் ஐயா யுத்தத்தில் வல்லவருமாய் இருக்கிற கர்த்தர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் எழுந்தருளுவீராக. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தரே பராக்கிரமசாலியாய் புறப்படுவீராக. உம்முடைய பிள்ளைகளோடு நீர் கடந்து செல்லுவீராக. வெற்றி சிறக்க செய்யும்படியாய், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து பாதுகாக்கும்படியாய், அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. வாயை திறந்து சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை உயர்த்துங்கள். எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் சரி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னாரே, அவரை நோக்கி செல்லும்படியாய் அவரை துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், அவரை உயர்த்துங்கள், அவரை நாமத்தை மேன்மைப்படுத்துங்கள். அவர் உங்களுக்காக புறப்படுவார். மாற்றங்கள் உண்டாகும், மறுமலர்ச்சிகள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமும் அதிசயமுமாய் உயர்த்தப்படும். கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவீர்கள்.